ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ட்ரெண்டாக போகிற mini cake தாங்க வீட்லேயே 10 மினிட்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் சாக்லேட்டை வச்சு தான் பண்ண போகிறேன். எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி 4 ஸ்லைஸ் ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற மூடி எடுத்து ப்ரெட்டு மேலே வச்சு ப்ரெட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க ரவுண்டு ஷேப்பில். இந்த மாதிரி 4 ஸ்லைஸ் ப்ரெட்டையும் ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சந்தையும் ஒரு கப் சுகரும் போட்டு நல்லா சுகர் கரைஞ்சி கொதிக்கவும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆற விட்டுருங்க. சாக்லேட்டை மெல்ட் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஹீட் பண்ணிகிட்ருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மில்க் சாக்லேட் எடுத்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுட்டு ஹீட்டான தண்ணிக்கு மேலே பவுலை வச்சு நல்லா சாக்லேட்டை இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துடலாங்க. மெல்ட் பண்ணி எடுத்த சாக்லேட்டில் 2லேருந்து 3 ஸ்பூன் பால் பவுட்ரு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் நல்லா சாக்லேட் க்ரீம் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கேக்கை டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி க்ரீம் பிஸ்கெட் வேணும். இந்த மாதிரி க்ரீம் பிஸ்கெட் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து அதையும் ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. mini cake பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துட்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் சுகர் சிரப் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் க்ரீமை எடுத்து அதுக்கு மேலே போட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. நல்லா நைஃபாலேயே ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லா ஈவனாக வரும். இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பிஸ்கெட் பவுட்ரு எடுத்து அதுக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் லேயராக திரும்பவும் ஒரு பிரெட் பீஸை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே சாக்லேட் க்ரீமையும் ஆட் பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். பிஸ்கெட் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேயர் பை லேயராக செட் பண்ணிக்கலாம். கிட்ஸோட ஃபேவரட் வந்து சாக்லேட் தான். சாக்லேட்டை வச்சு எது பண்ணி கொடுத்தாலும் அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளும் இந்த மாதிரி டெய்லியும் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியை நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நம்ம பெஸ்ட் மம்மி ஆகிடுவோம்.
இந்த மாதிரி லேயர் பை லேயராக நானும் செட் பண்ணிக்கிட்டேன். ஈவனாக சாக்லேட்டை mini cake ஃபுல்லாமே நான் ஈவனாக போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். கேப்பே தெரியாத அளவுக்கு சாக்லேட்டை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பிஸ்கெட் பவுடர் அது ஃபுல்லாகவே கேக்குக்கு மேலே போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணிடுங்க. சாக்லேட் மேலே பிஸ்கெட் பவுட்ரு வச்சா ஈஸியாக ஒட்டிடும். இந்த மாதிரி அழகாக ஸ்பூனாலேயே எடுத்து நீங்கள் ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் நெய்ஃபை வச்சு நீங்கள் நல்லா ஷேப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் குட்டி குட்டியாக பால் வச்சுருக்கேன், சாக்லேட் பால். அதை எடுத்து நம்ம மேலே வச்சு டெக்கரேட் பண்ணிடலாம். சாக்லேட் சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எடுத்து நம்ம சென்டரில் வச்சு நடுவில் ஒரு பாலும் வச்சு நம்மளுடைய mini cake, அதுவும் ட்ரெண்டாக போகிற மினி கேக்கை நம்ம வீட்டிலையே 10 மினிட்ஸில் ப்ரெட்டை வச்சு ரெடி பண்ணியாச்சுங்க. Thank you. இந்த மாதிரி ரெசிபி பார்க்குறதுக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.